புதுச்சேரியில் கொல்லப்பட்ட ஒன்பது வயது சிறுமியின் குடும்பத்திற்கு இருபது லட்சம் ரூபாய் நிதியுதவி புதுச்சேரி அரசு உத்தரவு. புதுவை சிறுமி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நெஞ்சை பதற வைக்கிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வேதனை. ஒரு வாரத்தில் சிறுமியின் கொலைக்கு நீதி கிடைக்கும். புதுவை துணைநிலை ஆளுநர் தமிழிசை உறுதி. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் காட்டம். மக்கள் மனங்களை வெல்வதில் இந்தியா கூட்டணிக்கு எந்த சவாலும் இல்லை. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேட்டி. நீங்கள் நலமா என்று கேட்கும் முதல்வர் அவர்களே, நாங்கள் நலமாக இல்லை. எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். சனாதன பேச்சு தொடர்பாக அமைச்சர்கள் உதயநிதி, சேகர் பாபுவை பதவி நீக்கம் செய்ய அவசியமில்லை. சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. திமுக கூட்டணி கட்சியினர் கையை பிடித்து இழுத்தாலும் அதிமுகவுக்கு செல்ல மாட்டார்கள். அமைச்சர் துரைமுருகன் பேச்சு. அதிமுகவுடன் கூட்டணி உறுதி. தேமுதிக தகவல். கரும்பு விவசாயி சின்னம் உச்சநீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி மேல்முறையீடு. பாஜக கூட்டணியில் இணைந்த சரத்குமாரை வரவேற்கிறோம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வாழ்த்து. போதைப் பொருளுக்கு எதிரான நமது குரல் வலுக்கட்டும். கமல்ஹாசன் கருத்து. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் இருபத்தி நான்காவது முறையாக நீட்டிப்பு. ரஷ்யாவின் இன்னொரு போர்க்கப்பல் தகர்ப்பு. ட்ரோன் மூலம் தாக்கிய உக்ரைன் ராணுவம் தகவல். தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு வறண்ட வானிலையே நிலவக்கூடும். வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.